Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை V M Chathiram P M S Sankara Subbaiah ஞாபகார்த்த ஐடிஐயில் வைத்து மாணவ மாணவிகள் இளைஞர்களுக்கான மத்திய மாநில அரசு பணிகளில் பணிபுரிவது, அவ்வாய்ப்பினை எப்படி பெறுவது என்பது குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் மாணவ மாணவிகள் இளைஞர்களுக்கு மத்திய மாநில அரசு பணி தேர்வை எப்படி அணுகுவது, அதில் எப்படி வெற்றி பெறுவது, எந்த அரசு பணியை தேர்வு செய்வது என்பது குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. Tirunelveli V M Chathiram P M S Sankara Subbaiah ஞாபகார்த்த ஐடியில் வைத்து நடைபெற்ற இந்த கருத்தரங்கிற்கு தென்காசி அம்பை வி கே புதூர் மற்றும் பேட்டை ஐடிஐ முதல்வர் ஓய்வு பெற்ற பிஎம்எஸ் ஐடி தாளாளர் முத்துசாமி தலைமை தாங்கினார். பிஎம்எஸ் ஐடிஐ முதல்வர் குரு பாலசிங் வரவேற்பு உரையாற்றினார். பிஎம்எஸ் ஐடிஐ தாளாளர் முத்துசாமி அவர்கள் அறிமுக உரையை நிகழ்த்தினார். இந்த விழாவில் பாளையங்கோட்டை மின் பகிர்மான உதவி செயற்பொறியாளர் சங்கர், பேட்டை மாவட்ட திறன் பயிற்சி அலுவலக உதவி இயக்குனர் ஜார்ஜ் பிராங்க்லின், ஐஎஸ்ஆர்ஓ மகேந்திரகிரி ஓய்வு பெற்ற பொறியாளர் விஞ்ஞானி காந்திமதிநாதன், சென்னை எம் எஸ் அக்னி பதிப்பகம் ரயில்வே தேர்வு ஆலோசகர் பாண்டுரங்கன், திருச்சி தெற்கு ரயில்வே ஓய்வு பெற்ற முதுநிலை பொறியாளர் நெடுஞ்செழியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் இளைஞர்களுக்கு அரசு பணியில் எப்படி தேர்வு செய்வது, அரசு பணி தேர்வில் எப்படி வெற்றி பெறுவது, எந்த அரசு பணியை தேர்வு செய்வது என்பது குறித்த ஆலோசனைகளை வழங்கினார்.
முதன்மை, இந்த மூன்றும் தான் தாரக மந்திரம். முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் முன்னேறுவீர்கள். முன்னேறிக் கொண்டே இருந்தால் என்றாவது ஒரு நாள் முதன்மையான இடத்தை அடைவீர்கள் என்பதற்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. முயற்சி, பயிற்சி, அப்புறம் தேர்ச்சி. முயற்சி செய்து கொண்டு நீங்கள் பயிற்சி எடுங்கள், நிச்சயமாக நீங்கள் தேர்ச்சி அடைவீர்கள். உட்காந்துருக்கோம், ஏதாவது ஒரு நல்ல சோர்ஸுக்கு நம்ம வேலைக்கு போக மாட்டோமா, ஏதாவது நல்ல சோர்ஸுக்கு வேலை கிடைக்காதா, ஏதோ ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்காதா அப்படின்னு நம்ம வந்து இங்க வந்து அமர்ந்திருக்கோம் இல்லைங்களா? சந்தேகம் இல்லையா? ஸோ இந்த கட்டத்துல நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு ஆரம்பத்துல வந்து நம்ம படிக்கணும். நம்ம படிச்சாதான் விஷயம் தெரிஞ்ச மாணவர்களாக நாமெல்லாம் சரி பண்ண முடியும். முதல்ல நம்மளை நாம சரி பண்ணிக்கணும். விஷயம் தெரிந்த மாணவர்களாக நாம் நம்மளை தயார் பண்ணி கொள்ள வேண்டும். என்ன விஷயம்? படிச்சாதான் வரும். அறிவு வேற, திறமை வேற. இந்த ரெண்டு இருந்தாலும் விஷயம் இல்லாமல் போயிடும். All the knowledge is always dangerous.
இதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டவர்களுக்கு விஎம் சத்திரம் பிஎம்எஸ் சங்கர சுப்பையா ஞாபகார்த்த ஐடியின் தாளாளர் முத்துசாமி அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கினார். மேலும் தொடர்ந்து மாணவர்களின் உரையும் நடைபெற்றது. இறுதியாக இந்த நிகழ்ச்சியில் பிஎம்எஸ் ஐடியின் உதவியாளர் செல்வி அனு ரோஜா நன்றி இதனை தெரிவித்தார்.